TNPSC Group 4 VAO படிக்கிற ஸ்டூடெண்ட் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து எப்படியும் தமிழ் கொஷின் படிப்பீங்க. 100 கொஷின் வந்து கன்ஃபார்ம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அது எப்படி படிப்பீங்க? ஸ்கூல் புக்கில் லைன் பை லைனாக படிச்சுட்டு இருப்பீங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது எல்லா ஸ்கூல் புக் வந்து 6th கிடைக்கும், 7th கிடைக்கும், 9th கிடைக்காம போகலாம், அந்த மாதிரி எல்லாம் இருக்குது இல்லையா? SS Publication வந்து இதுக்காக ஒரு புக் ரெடி பண்ணியிருக்காங்க. 6th to 10th வரைக்கும் நியூ சிலபஸ் வச்சு அப்படியே அந்த புக்கில் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. புக்கில் இப்போ நியூ சிலபஸ் புக்கில் வந்து எப்படி இருக்கும், பேரா பேராவாக இருக்கும் இல்லையா? இவங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறது கொஷின் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் படிக்கிறவங்க இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த புக்கு. நீங்கள் இந்த புக்கை படிச்சிங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட்டடாக படித்து முடிச்சிங்கன்னா உங்களால் 100க்கு 98 மார்க் கண்டிப்பாக எடுக்க முடியும் உங்களால். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த புக்கை உங்களுக்கு வேணும்னு சொன்னால் கண்டிப்பாக நாங்கள் தரோம். அதே மாதிரி இந்த புக்கில் வந்து எத்தனை பேஜஸ் இருக்குன்னா 833 பேஜஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் புக்ஸு. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கொரியர் சர்வீஸ் மூலமாக உங்களுக்கு வீடு தேடி புக் வந்துடும். கேஷ் ஆன் டெலிவரி தான்.
இவ நல்லா ட்ராமா பண்றா. இவ வசூலே இல்லாம இருக்கு.